அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் எல்லோரும் நல்லா நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது சிம்ம ராசிக்கு வக்ர பகவானுடைய gurupeyarchi பலன்கள், வக்ர கிரகமான guru பகவானுடைய gurupeyarchi பலன்கள். தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல 10ல guru வந்தா பறந்து போயிரும் பதவி அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் இன்னைக்கு வந்து சிம்மத்துக்கு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. அட போங்க, நீங்க guru வரும்போதே எதுவுமே கொண்டு வரல, இன்னைக்கு வக்ரமா இருக்காரு, இதுக்கு மேலே ஏதாவது கொடுப்பாரா, எங்களுக்கு நம்பிக்கையே போயிருச்சு. எவ்வளோ தைரியமா தன்னம்பிக்கையா இருந்த நாங்க இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சிம்மம் வந்து சொல்ல முடியாத அளவுக்கு மன உளைச்சல். போதுண்டா, எங்களை ஆள விட்டா போதும், இனிமேல் நாங்க வாழ்ந்து என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற மன உளைச்சல்கள் தான் இருக்கு. எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா guru பகவான் இருக்காரோ இல்லையோ அதெல்லாம் எங்களுக்கு தெரியலைங்க. ராகு பகவான், சனி பகவான், கேது பகவான் மட்டும் எங்களை நல்லா பண்றாங்க. என்ன இருந்தாலும் நல்லா பாசிட்டிவா பண்ணா கூட பரவாயில்லைங்க, அனுதினமும் நல்லா நெகட்டிவா பண்றாரு, அப்படி மட்டும்தான் இருக்குது. ஏன்னா அப்படி மட்டும்தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா வருத்தப்படுற அளவுக்கு தான் ஒவ்வொரு கிரக பயிற்சிகளுமே இருக்கு. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்துல, கேது பகவான் குடும்பஸ்தானத்துல, அதே போல வந்து பாத்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் பார்க்க ராசிய பார்த்தா பாக்குறாரு, இன்னைக்கு வக்ரம் பெற்று வேற பாக்குறாரு. அப்ப எல்லோருக்கும் நல்லதுதான் நினைக்கிறோம், நாம மட்டும் ஏன்பா அப்படி முன்னேறாம இருக்கிறோம்? நீங்க வந்து guru சுபகிரகமா இல்லையான்னு எல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஆனா எந்த ஒரு மாற்றமும் வரல. வருட வருடங்க வந்து கிரக பெயர்ச்சி மட்டுமே நடக்குது. ஆனா நாங்க அதே இடத்துலதான் இருக்கிறோம், போராடிட்டே தான் இருக்கிறோம். இன்னும் வாழ்க்கையில முன்னுக்கு வந்த சூழ்நிலைகளே இல்லை. நீங்க சொல்றீங்க guru பார்க்க கோடி நன்மைகள், நல்ல விதமாவும் இருக்கு கெட்ட விதமாகவும் இருக்கு அப்படின்னு நிறைய மன உளைச்சல்கள் பட்டுட்டு தான் இருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா பட்டுட்டு இருக்கீங்க. சிம்மத்தை பொறுத்த வரையும் இன்னைக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா கண் தூசி மேல வந்து வாழ்ற மாதிரி அந்த அளவுக்கு ஒரு சின்ன துரும்பு கிடைச்சாலும் மற்றவங்க ரெடியா இருக்கிறாங்க சண்டை போடுறக்கு அப்படிங்கிற அளவுக்கு தான் போயிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக போயிட்டு இருக்கு. போறவன் வரவன் எல்லாம் இன்னைக்கு 10 பேருக்கு நீங்க புத்திமதி. ஏன்னா சிம்மத்தை பொறுத்த வரையும் அட்வைஸ் பண்ணலின்னா தூக்கமே வராது. இப்படி பண்ணு இப்படி பண்ணு, ஒரு இடத்துக்கு போனோம் இப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், அது வந்து யாரா இருந்தாலும் எத்தனை வயசான நபரா இருந்தாலும் இப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்க இப்படி இருங்க இது செய்யுங்க வாழ்க்கையில முன்னேற்றம் வரும் அப்படின்னு மற்றவனுக்கு அட்வைஸ் கொடுத்துட்டே இருப்பீங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பைசாக்கு பிரயோஜனம் இல்லாதவன், ஊரை விட்டு பணம் வாங்கிட்டு ஓடி போனவன், அல்லது வந்து பாத்தீங்கன்னா இத்தனை வருஷமா ஊருக்குள்ளவே வராதவன், ஏதாவது ஒரு விஷயத்துல மாட்டினவன், இவனெல்லாம் வந்து உங்களுக்கு அட்வைஸ் கொடுக்குற அளவுக்கு ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டிருக்கு. கண் கலங்கிட்டு அதையும் நீங்க கேட்டுட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கேட்டுட்டு இருக்கீங்க. அது எல்லாமே என்ன பண்றது, நீ எல்லாம் எனக்கு அட்வைஸ் கொடுக்குற அளவுக்கு என்னுடைய நிலைமை ஆயிருச்சு பாத்தியா, அந்த அளவுக்கு நான் வாழ்க்கையில முடிஞ்சு போயிட்டேன் அப்படிங்கிற எண்ணத்தை அள்ளி தெளிக்கிறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா சனீஸ்வர பகவான் தெரிச்சிட்டு இருக்காரு. அதே போல அதுக்கு ஏற்ப வந்து கண் திருஷ்டி, அதாவது சிம்மத்தை பொறுத்த வரையும் நீங்கள் 150 ரூபாய்க்கு துணி வாங்கி போட்டாலும் சரி, 100 ரூபாய்க்கு துணி வாங்கி போட்டாலும் சரி, ஒரு பிராண்டட் இல்லாமல் நார்மல் ட்ரெஸ்ஸு எங்கே கிடைக்குன்னு வாங்கி போட்டாலும் உங்கள் மேலே 100 பேர் டெய்லியும் கண்ணை வச்சு பார்த்துட்டு இருக்கிறானுங்க. ஐயோ இது என்ன இப்படி துணி போட்டிருக்கிறீங்க, ஐயோ இவங்ககிட்ட காசு நிறைய இருக்கும் போல, இவங்களுக்கு என்னப்பா அங்கிருந்து காசு வருது இங்கிருந்து காசு வருது, இப்படிதான் உங்க மேலே வந்து எல்லாரும் கண் வச்சுட்டு இருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண் வச்சுட்டு இருக்கிறாங்க. என்னைக்குமே சிம்மத்தை பொறுத்த வரையும் ரொம்ப தைரியமா இருக்கணும், தன்னம்பிக்கையா இருக்கணும். யாருக்கும் வந்து ஒரு வார்த்தை வந்து நம்மளுடைய பத்தி பேசக்கூடாது. ஏன்னா குடும்பத்தை பத்தி யாரு பேசினாலும் சிம்மத்துக்கு பிடிக்கவே பிடிக்காது. நம்ம குடும்ப விஷயம் நமக்குள்ளதான் இருக்கணும், நம்ம 10 பேருக்குள்ள தெரியணும். ஏன்னா மற்றவங்களுக்கு கவரிமான் பரம்பரைன்னு சொல்லலாம் வச்சுக்கோங்களேன். சிம்மத்தை பொறுத்த வரையும் நம்ம விஷயம் 4 பேருக்கு தெரிஞ்சா அது ரொம்ப கௌரவ குறைச்சலா நினைப்பாங்க. ஆனா இன்னைக்கு சிம்மத்தோட நியாயம் ஊரே பேசுற அளவுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. யார் யாரோ வந்து உங்களை எல்லாம் என்னப்பா உங்களுக்கு நீங்க முடிஞ்சு போயிட்டீங்களாமா, என்னப்பா நீங்க இந்த மாதிரி ஆயிட்டீங்களாமா. ஆனா நீங்க நல்லா தான் இருப்பீங்க, இருந்தாலுமே இருக்கிற மன உளைச்சல் பத்தாம இந்த மாதிரி எல்லாம் கேள்விகள் கேட்டுட்டு போயிட்டு இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கேட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. வாழ்க்கையில எந்த நிலைக்கு வந்தாலுமே பழச மறைக்காத வந்து பாத்தீங்கன்னா சிம்மம் இன்னைக்கு இவனுக்கு தொல்லையெல்லாம் ஆகாது, எங்கேயாவது போய் பொழைச்சிக்கலாம், கண் கட்டாத இடத்துக்கு போய் பொழைச்சிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலைகள் தான் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. கடவுள் மட்டும்தான் எனக்கு அனுதினமும் அந்த சிவபெருமான். ஏன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், சிம்மத்தை பொறுத்த வரையும் சிவன் வழிபாடு ரொம்ப சிறந்தது. சிம்ம ராசினாவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 25 வயசு 30 வயசுல ரொம்ப கோயிலுக்கே வரமாட்டாங்க. அனுதினமும் நான்வெஜ் சாப்பிடுவாங்க. கோயிலுக்கு போனால் சும்மா வந்து ஒரு 10 நிமிஷம் உள்ள போயிட்டு சாமியை கூட நல்லா பார்க்காம வந்துடுவாங்க. அங்கே போய் செல்ஃபி எடுக்கிறது, ஃபோட்டோ எடுக்கிறது, அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒரு மனிதன் 35 வயசு கடந்துட்டானவே ஆட்டோமேட்டிக்காக சிம்மத்தை பொறுத்த வரையும் சிவபெருமானுடைய காலடியில் கண்டிப்பாக விழுந்துருவாங்க. அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், அந்த அளவுக்கு வந்து சிவன் பக்தரா இருக்கிறதுக்கு சிம்ம ராசி மட்டும்தான் சூட்டபிளா இருக்கும். இன்னைக்கு வந்து கடவுள் தான் துணை இருக்கிறாரு, அவராச்சும் மற்றவங்களை பார்த்துக்கிட்டும். இன்னைக்கு வந்து எனக்கு மனசு கஷ்டம் கொடுத்தவங்க எல்லாமே அவங்க அவருடைய காலடியில நான் கொடுத்துட்றேன், அவர் பார்த்துக்குவாரு அப்படிங்கிற மன தைரியத்தோட தான் இன்னைக்கு இருக்கீங்க. மற்றவங்களுக்கு கெடுதல் நினைக்காத ராசியும் கூட நேரம் தவறாம ஒரு ஒரு விஷயத்தையும் ஒரு நிறைய பேருக்கு வாழ்க்கையில உயர்ந்த நிலையில இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இவனை படிக்க வைக்கிறது, அதாவது மனைவின்னு கூட பார்க்காம, மனைவி சொந்தக்காரங்கன்னு கூட பார்க்காம அடுத்தவனை படிக்க வைக்கிறது, அடுத்தவனுக்கு தொந்தரவு தராம அவனுடைய வளர்ச்சி என்ன அப்படின்னு நோக்கி கூட்டிட்டு போறது, நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க. இன்னைக்கு ஏனியா அதே இடத்துல நின்று இவங்களை எல்லாத்தையும் வேடிக்கையும் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நீங்க தான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறீங்க. அவங்க இன்னைக்கு உங்க முன்னாடி கார் வாங்கிட்டு உங்களை கடந்து போறாங்களே தவிர உங்களை ஒருபோதும் மதிக்கவும் இல்லை, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா கேட்க வேண்டிய ஒரு ஆலோசனையும் கேட்கறது இல்லை. இது எல்லாத்தையோடையும் தயக்கத்தோட தான் நீங்க இப்ப வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு வந்து guru பகவானுடைய வக்ர பயிற்சி நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா சிம்மத்தை பொறுத்த வரையும் முதல் தர பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய அஞ்சாம் அதிபதி, உங்களை காக்க வேண்டிய கடவுள் guru பகவான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்துல வந்தது பதவியை பறிச்சுட்டு போனதாங்க மிச்சம். எதுவுமே இல்லைங்க, வாழ்க்கையில ஜீரோ ஆகி நிக்கிறேங்க. ஏன்னா கடகத்துக்கு எப்படி அஷ்டமத்துல சனி இருக்கோ அதே போல வந்து பாத்தீங்கன்னா சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்துக்கு சனி பகவான், அதுவும் 22 டிகிரி. இன்னைக்கு நம்ம பேசும்போது சனீஸ்வர பகவான் வக்ரம் அடைஞ்சு 22 டிகிரிங்க. 22 டிகிரியில லக்னம் இருக்கவங்க எல்லாமே அந்த தலையை பிச்சுக்கிட்டு ஓடுற மாதிரி. எவன் வந்து அட்வைஸ் பண்றது, எவன் நம்ம வீட்டுக்கு வர்றது, அல்லது வந்து நம்மளுடைய நியாயத்தை 10 பேர் பேசுறது, இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இந்த வக்ர கிரகம் வந்து guru பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு அருமையான பலன்களை தரப்போகுது. அதுல வந்து பாத்தீங்கன்னா முத்தான 10 விஷயங்களை அள்ளி கொடுக்க போறாரு. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இத்தனை நாள் கொடுக்கலீங்க அப்படின்னு சொன்ன நபர்களுக்கு எல்லாருக்குமே வக்ரமாக பிறந்த கால ஜாதகத்துல வக்ரமா இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமா இந்த பலன்கள் பொருந்துமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பொருந்தும். முதல் விஷயங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, 2ஆம் இடமான குடும்ப ஸ்தானத்தை பாக்குறாரு. அப்போ என்னால முடியலைங்க, எனக்கு இருக்கிற ஸ்ட்ரெஸ்ல குடும்பத்தை கவனிக்க முடியலைங்க அப்படின்னு நிறைய வருத்தங்கள் குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல போயிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. எங்கேனும் என்னோட மாமனார் ஒரு பக்கம் என்னை வந்து அடிக்க வராரு, மாமியார் ஒரு பக்கம் வந்து என்னை அடிக்க வராங்க, நான் எதுவுமே தப்பு பண்ணவே இல்லை, யார் யாரோ எதேதோ சொல்லிட்டு போறாங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதாவது கசடா சண்டை மாதிரி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கு. பில்டப் பண்ணியே வந்து இவன் ஜம்முன்னு இருக்கான்ப்பா, இவனுக்கு என்னப்பா, இவன் பொண்டாட்டி விட்டுட்டு சந்தோஷமா இருக்கான், ஆனா நான் வந்து அனுதினமும் மனசுல கவலைப்படுறது எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு நினைச்சு மற்றவங்க பில்டப் பண்ணிட்டு இருந்த உங்களை இனி வரக்கூடிய காலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு. என்னதான் இருந்தாலும் பரவாயில்ல நம்ம ஏத்துக்கலாம் அப்படிங்கிற குடும்பம் சார்ந்த ஒற்றுமையை திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இணக்கம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இணக்கம் வரும். அப்போ பிரிந்த கணவன் மனைவி சேர்ந்து வாழ்றதுக்கு பரவாயில்லைங்க, நீங்கள் தான் ஒரு பிரச்சனை பண்ணிட்டீங்க, நான் ஒரு சின்ன சண்டை நடந்தது, நான் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன், இனி வரக்கூடிய காலங்கள்ல அது நடக்காமல் இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு திருப்திகரமான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய காயங்கள், காயப்பட்ட வடு, நிறைய அவமானங்கள், அசிங்கங்கள் எல்லாமே ஏற்பட்டாலும் இனிமேல் guru பகவான் நல்ல வழியை காட்ட போறாரு. நிறைய வார்த்தைகள் விட்ட உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்களை பார்த்து ஓட போறான் மற்றவன். சாதாரணமா இருக்கிறவனை குபேரனா ஆக்குறது. ஏன்னா குடும்பஸ்தானத்தை பார்க்கறாரு. அப்ப பொருளாதாரத்துல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். அம்மம்மா போதும் அப்படின்னு சண்டை போட்டவங்க எல்லாருமே இனி ஓஞ்சு குடும்பம் சேர்ந்து வாழ்றதுக்கு ஒரு நல்ல நேரமாக இருக்கும். அதே போல ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால நிறைய காதல் சண்டைகளும் நிறைய சச்சரவுகளும் வந்திருக்கு. ஏன்னா guru பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்த பார்க்கறாரு, ராசிக்கு 4ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால நிறைய வீட்டுல வந்து பார்த்தீங்கன்னா என்னங்க இத்தனை வருஷமா சம்பாரிச்சிங்க ஒரு வீடு வாங்கவே இல்லை அப்படின்னு டக்குன்னு மனைவி சொல்லிட்டாங்க. எனக்குன்னு ஒரு கைப்பிடி மண்ணு இல்லைங்க, எத்தனை விஷயங்கள் எத்தனை வருஷமா நீங்க சம்பாதிச்சுட்டு இருக்கீங்க, ஒரு வீடு இல்லாம நாங்க இப்படியே இருக்கிறது அப்படின்னு கேட்டு அனுதினமும் உங்க மனசை காயப்பட்டவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் ஒரு வீடு வாங்குவதற்கு ஒரு நல்ல ஒரு யோகமாக இருக்கும். அந்த வீடு சம்பந்தப்பட்ட பத்திரங்கள் நீங்க ரொம்ப கவனமாக பார்த்துக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக பார்த்துக்கணும். சாதனை, பெருமை, அதே போல வந்து பார்த்தீங்கன்னா தலைக்கு வந்து தலப்பாவோட போச்சு, இனி நம்மளுடைய வாழ்க்கையில எல்லாமே முன்னேற்றம் தான் அப்படின்னு உங்களுடைய முன்னேற்றத்துக்காக கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழியை காமிச்சு கொடுக்கக்கூடிய காலமாக இந்த கோச்சாரம் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கும். பாரபட்சம் பார்க்காம அடுத்தவனுக்கு உதவி செய்யறதுனாலயே சிம்மம் அதே இடத்துல இருக்குது. இன்னைக்கு இனிமேல் வரக்கூடிய காலங்கள் நம்மளுடைய பணம் என்ன, நம்மளுடைய வருமானம் என்னன்னு அதை நோக்கி ஓடி அடுத்தவன் என்னமோ பேசிட்டு போறான், நம்ம நம்மளுடைய வேலையை பார்க்கலாம். இந்த ஏமாற்றத்தையெல்லாம் எப்படி வேணாலும் சரி செஞ்சிடலாம், அடுத்தவன் சொல்றதை கேட்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தை அதிகபட்சமா தூண்டுவாரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயங்களும் அடுத்த படிகள் நீங்க எடுத்து வைக்கும்போது ரொம்ப சாமர்த்தியமா யோசிச்சு முடிவு பண்ணணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக பண்ணணும். இப்போ நீங்க கேட்டு வந்துட்டு இருந்த அனைத்துமே கோச்சாரம்தான். கோச்சார பலன்கள் அனுதினமும் கோள்களுடைய சாரம் மாறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக மாறும். பிறந்த கால ஜாதக அமைப்புப்படி தசா புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போதே கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.